பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். قال النبي عليه الصلاة والسلام: ولا يزال عبدي يتقرب إلي بالنوافل حتى أحبه. صدق رسول الله صلى الله عليه وسلم. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹு தஆலா நம் அனைவரது நல்ல அமல்களையும் ஏற்று அருள்வானாக. அன்புக்குரியவர்களே, நாம் துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்திலே செய்யக்கூடிய மிக முக்கியமான இபாதத்துக்களிலே சில இபாதத்துக்கள் அந்த நாட்களுக்கென குறிப்பானவையும், பொதுவான சில இபாதத்துக்களை அந்த நாட்களிலே நாம் மேற்கொள்ளக்கூடிய நேரத்திலே அவற்றுக்கான கூலிகள் பன்மடங்காக கிடைக்கப்படுகின்றன. அதிலே மிக முக்கியமானதுதான் தொழுகையான அந்த இபாதத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. தொழுகையை பொறுத்தவரையிலே குறிப்பாக ஏனைய காலங்களில் நாம் நிறைவேற்றக்கூடிய தொழுகைகளை விட, அதாவது அந்த தொழுகைக்கான கூலிகள் கிடைப்பது எந்த அளவு கிடைக்கின்றதோ அதனை விட பன்மடங்காக துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்திலே ஆரம்ப 10 நாட்களிலே செய்யப்படக்கூடிய அந்த தொழுகைகளுக்கு, தொழக்கூடிய அந்த தொழுகைகளுக்கு அல்லாஹு தாலா பன்மடங்கு கூலிகளை தருவதற்கு காத்து கொண்டிருக்கின்றான். அந்த நாட்களுக்கு அதிலே பல இபாதத்துக்கள் ஒன்று சேர்வதன் மூலமாக அதற்கு சிறப்பை அல்லாஹு தாலா கொடுத்திருப்பதை போன்று அந்த இபாதத்துக்களிலே ஒன்றுதான் தொழுகையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், நாம் நிறைவேற்றக்கூடிய ஃபர்லான தொழுகைகள் இருக்கின்றன. அந்த தொழுகைகளை சரிவர சரியான அந்த நேரத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும்? நிறைவேற்ற வேண்டும். இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூத்தா. அல்லாஹு தாலா அல் Quran இலே சொல்லி காட்டுகின்றான், நிச்சயமாக தொழுகை கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூத்தா, தொழுகை அதற்கென்ற ஒரு நேரம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நேரத்திலே தான் அந்த தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். நாம் நினைத்தது போன்று 5 நேர தொழுகைகளையும் வெவ்வேறான அந்த நிர்ணயிக்கப்பட்ட நேரத்திலே தொழாமல் வேறு நேரங்களிலே அந்த தொழுகையை நிறைவேற்றுவதற்கு முடியாது. சுபஹுடைய தொழுகை என்றால் அது அந்த நேரத்திலே தான் தொழப்பட வேண்டும். லுஹருடைய தொழுகை என்றால் உரிய நேரத்திலே தான் அதனை தொழ வேண்டும். எங்களுடைய காரியங்களை, எங்களுடைய வேலை பளுக்களை நாம் என்ன செய்துவிட்டு அவற்றையெல்லாம் முடித்துவிட்டு கடைசியாக வந்து அந்த தொழுகையை 5 நேரத்தையும் ஒரே தடவையிலே தொழுவதற்கு மார்க்கம் எங்களுக்கு அனுமதிக்கவில்லை. அந்த அடிப்படையிலே ஃபர்லான தொழுகைகளை எவ்வாறு நாம் அந்தந்த நேரத்திலே தொழுகின்றோமோ இதே போன்றுதான் சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளை அல்லாஹு தாலா அதற்கான சில நேரங்களை குறிப்பிட்ட தொழுகைகளையும் எங்களுக்கு வைத்திருக்கின்றான். நேரம் குறிப்பிடப்படாத தொழுகையும் எங்களுக்கு வழிகாட்டப்பட்டிருக்கின்றது. இந்த சுன்னத்தான இபாதத்துக்களை நாம் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்திலே அல்லாஹு தாலாவிடத்திலே எங்களுக்கு நெருங்குவதற்கு முடியும். ஒரு ஹதீசுல் குதுசியிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை எடுத்துச் சொல்கின்றார்கள். அல்லாஹு தஆலா சொல்கின்றான், வலா யஸாலு அப்தி யதகர்ரபு இலைய பின் நவாஃபில் ஹத்தா உஹிப்பஹு. ஒரு அடியான் என்னோடு நெருக்கமாக்கிக் கொண்டே செல்வான். எதன் மூலமாக என்றால் நஃபிலான இபாதத்துக்களின் மூலமாக. ஃபரதாக்கப்பட்ட இபாதத்தை செய்யும்போது அல்லாஹுடைய நெருக்கம், அவனுடைய கூலி எங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ஒரு அடியான் நஃபிலான இபாதத்தை செய்வனாக இருந்தால், ஒரு மனிதன் தொழுகின்றான், அதே போன்று சுன்னத்தான நோன்புகளை நோட்கின்றான், அதே போன்று தான தர்மங்களை கொடுக்கின்றான், சதகாக்களை அள்ளி கொடுக்கின்றான். இப்படியான ஒரு மனிதன் அல்லாஹு தஆலாவை அன்றாடம் நெருங்கி கொண்டிருக்கின்றான். அதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வலா யஸாலு அப்தி யதகர்ரபு இலைய பின் நவாஃபில், நஃபிலான வணக்கங்களின் மூலமாக என்னை அவன் நெருங்கி கொண்டிருப்பான். ஹத்தா உஹிப்பஹு, அதன் மூலமாக அல்லாஹு தஆலாவுடைய நேசம், அன்பு கிடைக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். எங்களுக்கு தெரியும், இந்த தொழுகையை பொறுத்தவரையிலே நஃபிலான தொழுகையிலே நேரம் குறிப்பிடப்பட்ட சில தொழுகைகள் இருக்கின்றன. அது தஹஜ்ஜுடைய தொழுகையாக இருக்கலாம், அல்லது வித்ருடைய தொழுகையாக இருக்கலாம், அதே போன்று லுஹாவுடைய தொழுகையாக இருக்கலாம், அவ்வாபீனுடைய தொழுகையாக இருக்கலாம். இப்படியான தொழுகைகளுக்கு நேரம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இன்னும் சில தொழுகைகள், நஃபிலான தொழுகைகள், அவற்றுக்கான நேரம் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸலாத்து ஹைரு மௌதுஇன், தொழுகை என்பது அது ஒரு சிறந்த தலைப்பு, சிறந்த ஒரு தலையங்கம் தான் தொழுகை என்பது. ஃபமன் ஷா இஸ்தகல்ல ஒமன் ஷா இஸ்தக்ஸர, யார் விரும்புகின்றாரோ அதனை அதிகமாக செய்து கொள்ளட்டும், யார் விரும்புகின்றாரோ அந்த தொழுகை அதிகமாக தொழுது கொள்ளட்டும், யார் விரும்புகின்றாரோ அதனை குறைவாக செய்து கொள்ளட்டும். இந்த ஹதீஸை நாம் பார்க்கக்கூடிய நேரத்திலே ஒரு அடியான் இந்த நஃபிலான தொழுகைகளை எல்லா நேரத்திலும் அவனுக்கு என்ன செய்யலாம், தொழுவதற்கு தடுக்கப்பட்ட அந்த 5 மக்ரூஹான நேரங்களை தவிர ஏனைய நேரங்களிலே அந்த நஃபிலான தொழுகைகளை அவனால் என்ன செய்ய முடியும், தொழுது கொள்ள முடியும். இவ்வாறு இந்த நஃபிலான இபாதத்துக்களை நாம் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்திலே அல்லாஹு தஆலாவுடைய நெருக்கத்தை அடைந்து கொள்ள முடியும். அல்லாஹு தஆலா எங்களை நேசிக்கின்றான். அதே போன்றுதான் இந்த தொழுகையின் மூலமாக அல்லாஹு தஆலா எங்களிடத்தில் இருக்கக்கூடிய மோசமான குணங்கள், பண்பாடுகளை அப்புறப்படுத்துகின்றான். இன்ன சலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷா இவல் முன்கர், அருவருக்கத்தக்க மோசமான வெறுக்கத்தக்க விடயங்களை அல்லாஹு தஆலா இந்த தொழுகையின் மூலமாக தூரமாக்குகின்றான் என்பதை சொல்லி காட்டியிருக்கின்றான். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்?
இந்த ஐயாமுதில் ஹிஜ்ஜா, அஷ்ருதில் ஹிஜ்ஜா இந்த நாட்களிலே நஃபுலான தொழுகைகளின் மூலமாக அல்லாஹுவை நெருங்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். அதே போன்றுதான் மிக முக்கியமாக இந்த நாட்களிலே அஷ்ருதில் ஹிஜ்ஜாவுடைய இந்த நாட்களிலே செய்யப்பட வேண்டிய இபாதத்துக்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். எந்த அளவுக்கென்றால் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இந்த நாட்களிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த விடயத்தை சொல்கின்றார்கள், இந்த நாட்களிலே உலகத்திலே அமல் செய்வது மிக சிறப்பான நாட்கள். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன அத்தஹ்லீல வத்தக்பீர வத்தஸ்பீஹ. நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், இந்த நாட்களிலே அதிகமாக தக்பீரை சொல்லிக் கொள்ளுங்கள், தஸ்பீஹை அதிகமாக சொல்லிக் கொள்ளுங்கள், தஹ்லீலை அதிகமாக சொல்லிக் கொள்ளுங்கள். எந்த நாட்கள்? இந்த அஷ்ருதில் ஹிஜ்ஜாவுடைய துல் ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப 10 நாட்களிலே. எவ்வாறு ஹாஜிகள் இஹ்ராம் அணிந்ததிலிருந்து அல்லது ஹஜ்ஜுடைய நியத்தை அவர்கள் வைத்ததிலிருந்து தல்பியாவை அவர்கள் ஆரம்பித்து சொல்கின்றாரோ, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் என்று சத்தமாக அவர்கள் செய்யக்கூடிய எல்லா இபாதத்துக்களையும், அவர்கள் பாதையில் செல்லக்கூடிய நேரமாக இருக்கலாம், அல்லது கடை வீதியிலே பஜாரிலே அவர்கள் இருக்கக்கூடிய நேரமாக இருக்கலாம், Masjid இலே இருக்கக்கூடிய நேரமாக இருக்கலாம், இப்படி எல்லா நேரங்களிலும் அந்த தல்பியாவை சொல்வது ஹாஜிகளுக்கு எப்படி சுன்னத்தாக்கப்பட்டிருக்கின்றதோ அதே போன்றுதான் இந்த ஹஜ்ஜுக்கு யாரெல்லாம் செல்லவில்லையோ அப்படியானவர்கள் இந்த அஷ்ருதில் ஹிஜ்ஜாவிலே மிக முக்கியமான ஒரு சுன்னாதான் அதிகமாக தக்பீர் சொல்வது. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று அதிகமாக தக்பீர் சொல்வது, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற தஹ்லீல் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வது, அதே போன்று சுப்ஹானல்லாஹ் என்ற இந்த திக்ருகளை செய்வது சுன்னத்தாக்கப்பட்டிருக்கின்றது. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அதே போன்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், இந்த நாட்களிலே என்ன செய்வார்கள், அதிகமாக தக்பீர் சொல்வார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய குப்பாவுக்கு ஏறி அவர்கள் என்ன செய்வார்கள், மினாவுடைய பகுதியிலே அவர்கள் சத்தம் போட்டு சத்தமாக என்ன செய்வார்கள், தக்பீர் சொல்வார்கள். இதே போன்றுதான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பஜார் அல்லது கடை வீதி பக்கமாக செல்லக்கூடிய நேரத்திலே அதிகமாக தக்பீர், தஸ்பீஹ், தஹ்லீல் சொல்லக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பதை இமாம்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த நாட்களை தொழுகையின் மூலமாகவும் நஃபுலான வணக்கங்களின் மூலமாகவும் குறிப்பாக திக்ருகள் தஸ்பீஹாத்துகளின் மூலமாகவும் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த தஸ்பீஹாத்துகளின் மூலமாகவும் நாம் என்ன செய்ய வேண்டும், அல்லாஹு தஆலாவை அந்த இபாதத் செய்து நெருங்க வேண்டும். எனவே அல்லாஹு தஆலா அதற்கான சந்தர்ப்பங்களை நம் அனைவருக்கும் ஏற்படுத்தி தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.